எல்லா புகழும் இறைவனுக்கே. அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டனின் பாடல், சொந்த பாடல். ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அண்ணன் கேப்டனை மறக்க முடியுமா? அற்புதமான அழகு முகம் அந்த நிலவை மறைக்க முடியுமா? ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அண்ணன் கேப்டனை மறக்க முடியுமா? அற்புதமான அழகு முகம் அந்த நிலவை மறைக்க முடியுமா? அள்ளி கொடுக்கும் கொடைவள்ளல் அவர் அன்பின் வடிவே ஒரு துள்ளல். அள்ளி கொடுக்கும் கொடைவள்ளல் அவர் அன்பின் வடிவே ஒரு துள்ளல். அண்ணன் தந்து அரவணைக்கும் அன்பாய் பழகும் கொடைவள்ளல். அன்னம் தந்து அரவணைக்கும் அன்பாய் பழகும் கொடைவள்ளல். ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அண்ணன் கேப்டனை மறக்க முடியுமா? அற்புதமான அழகு முகம் அந்த நிலவை மறைக்க முடியுமா? கள்ளம் இல்லாத கபடம் இல்லாத காமராஜரின் இதயமடாம். கள்ளம் இல்லாத கபடம் இல்லாத காமராஜரின் இதயமடாம். கேப்டன் என்னும் வாரிசு வந்து கலை உலகை ஒரு நாள் கலக்குமடாம். கேப்டனின் என்னும் வாரிசு வந்து கலை உலகை ஒரு நாள் கலக்குமடாம். ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அண்ணன் கேப்டனை மறக்க முடியுமா? அற்புதமான அழகு முகம் அந்த நிலவை மறைக்க முடியுமா? தன்மான சிங்கம் தாய் குலத்தின் தங்கம் தாமரை இதழ் போல் வாழுமடாம். தன்மான சிங்கம் தாய் குலத்தின் தங்கம் தாமரை இதழ் போல் வாழுமடாம். தாயகம் போற்றும் தமிழகம் காக்கும் தரணியை என்றும் ஆளுமடாம். தாயகம் போற்றும் தமிழகம் காக்கும் தரணியை என்றும் ஆளுமடாம். ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அண்ணன் கேப்டனை மறக்க முடியுமா? அற்புதமான அழகு முகம் அந்த நிலவை மறைக்க முடியுமா? அன்னம் இட்ட கைகளுக்கு அழகான வரம் கிடைக்குமடா. அன்னம் இட்ட கைகளுக்கு அழகான வரம் கிடைக்குமடா. அன்பு என்னும் தோட்டத்திலே கேப்டனின் முகம் தெரியுமடா. அன்பு என்னும் தோட்டத்திலே கேப்டனின் முகம் தெரியுமடா. ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அண்ணன் கேப்டனை மறக்க முடியுமா? அற்புதமான அழகு முகம் அந்த நிலவை மறைக்க முடியுமா? கேப்டன் ஒரு ஆலமரம் அதன் விழுதுகள் ஒரு நாள் ஆள வரும். கேப்டன் ஒரு ஆலமரம் அதன் விழுதுகள் ஒரு நாள் ஆள வரும். இறைவன் கொடுப்பதை தடுப்பது யார்? இறைவன் முன் நின்று நடப்பதை பார். இறைவன் கொடுப்பதை தடுப்பது யார்? இறைவன் முன் நின்று நடப்பதை பார். ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அண்ணன் கேப்டனை மறக்க முடியுமா? அற்புதமான அழகு முகம் அந்த நிலவை மறைக்க முடியுமா? பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரசிகர்களுக்கு வணக்கம்.